வணக்கங்க. 27/4/25 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. தலையீத்துங்க, 2 பல்லுங்க, காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ள நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான ஒரு மயிலை கிடாரிங்க. நல்ல ஒரு கொம்பு தலைங்க, நல்ல ஒரு முக அமைப்புங்க. பல்லு 2 பல்லு, ஈத்து முதல் ஈத்து, காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டு 30 நாட்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல நெட்டு வெட்டு, புறவி ஏத்தம், வால் இறக்கம், முக அமைப்பு, கொம்பு தலை, திமிழ் எல்லாத்துலேயும் நல்ல கூர்வாரான ஒரு கிடாரிங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 35,000 ரூபாய்ங்க. தலையீத்து 2 பல்லு, காங்கேயம் மயிலை கிடாரி, காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி 30 நாட்கள் ஆகுதுங்க. விற்பனை விலை 35,000 ரூபாய்ங்க. இந்த மாதிரியான நல்ல குவாலிட்டியான கிடாரிகள் வேணும்னா நம்ம சேனல் வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். சரியான விலையில் நம்ம வந்து தொடர்ந்து பதிவுகள் போட்டுட்டு வந்துட்டுருக்குறோங்க. இன்று முதல் கண்ணபுரம் தேர் திருவிழா வந்து ஆரம்பமாகுதுங்க. திருப்பூர் மாவட்டம் ஓலப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல கண்ணபுரம் மாரியம்மன் கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. அங்கிருந்து பார்த்திங்கன்னா சுற்று வட்டாரம் 1 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் சுற்றளவில் அங்கங்கே வந்து பந்தல்கள் அமைச்சு வியாபாரிகள், விவசாயிகள் பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து மாடுகள் கன்றுகளை நேரடியாக கொண்டு வந்து வியாபாரம் செஞ்சிட்ருக்குறாங்க. நம்மளும் வந்து அங்கே வந்து பந்தல் அமைச்சு மாடுகள் கன்றுகளை வந்து கொண்டு போய் வியாபாரம் பண்ணுறோங்க. இன்று அமாவாசை தினம்ங்கிறதுனால இன்றிலிருந்து மாடுகள் வந்து விற்பனை இங்கிருந்து ஆரம்பிக்குதுங்க. நம்மளுடைய வீடியோ பதிவுகள் வந்து கண்ணபுரம் தேர்திடலிருந்தும் தொடங்குங்க. இங்கிருந்தும் வீடியோ பதிவுகள் நம்ம தொடர்ந்து போடுவோங்க. அதனால் நண்பர்கள் நம்ம வீட்டில் வாங்குறதும் ஒன்று தான், கண்ணபுரம் தேர்திடலில் வாங்குறதும் ஒன்று தான். நம்ம கட்டுத்தரையை பொறுத்த வரைக்கும் வீட்டில் என்ன உத்தரவாதம் கொடுக்குறோமோ அதே உத்தரவாதம் அங்கேயும் நம்ம கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை வீட்டிலேருந்து விற்றா எப்படி ஜாயிண்ட் வாடகை கொடுக்குறோமோ அதே மாதிரி அங்கே வாங்குறதுக்கும் ஜாயிண்ட் வாடகை நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் கண்ணபுரம் தேர்திடலுக்கு வந்தும் மாடுகள் கன்றுகளை வாங்கிக்கலாம். நம்ம வீடியோக்களை பார்த்தும் நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. தரமான கிடாரி வேணும்னா தாராளமாக தொடர்பு கொண்டு வாங்கலாம். விலை 35,000 ரூபாய்ங்க. வீடியோ பதிவில் அடுத்தது நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு பிரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு கிர் கிடாரி கண்ணுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிர் கண்ணு கிடாரி கண்ணுங்க. தாய் மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. கிர் கன்று வேணும், கிடாரி கன்று வேணும், நல்ல பிரீடு குவாலிட்டியில் வேணும்னா தேர்வு செய்யலாமுங்க. முதுகில் வந்து பார்த்தீங்கன்னா 2 சுழி இருக்குதுங்க. சுழி பிரச்சனை இல்லை, கன்று நல்ல பிரீடு குவாலிட்டியில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய்ங்க. கிர் கன்று கிடாரி கன்று வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 மாதம் இருக்குங்க. மற்ற நெத்தி சுழி, பொன்னி சுழி இதெல்லாம் ஸ்தானத்தில் இருக்குதுங்க. முதுகில் மட்டும் 2 சுழிகள் இருக்குது. ஆனால் நல்ல டாப் கிளாஸான ப்ரீடுங்க. வளர்ப்புக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கிர் கன்று வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 20,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லையும் மேப்லையும் போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துருங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல பயிர் கொம்பில் இருக்கக்கூடிய ஒரு காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா 10 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வண்டியில் வந்து இப்போ தான் இறங்குச்சுங்க. இறங்கணுன்னுமே வீடியோவாக எடுக்கிறதுனால கொஞ்சம் கண்ணு படபடப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி கன்று. வால் பாருங்கள், ரொம்ப சன்ன வாலுங்க. கொம்பு ரெண்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப பயிர் கொம்பு. தாடை வந்து இறக்கம் இல்லாமல் அளவான தாடை. நல்ல திமிழ் அமைப்பு. 4 கால் கருப்பு இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லாமல் இருக்குதுங்க. தரமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமான கண்ணாக இருக்கணும், கழிப்பு சுழி குறைப்பழுது இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. காங்கேயம் கன்று வேணும், கிடாரி கன்று வேணும், நல்ல குவாலிட்டியான கண்ணாக இருக்கணும், எல்லா பொறுப்புலையும் இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விலை 16,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. ஒவ்வொரு பதிவுமே 2 நிமிட பதிவு தாங்க. அந்த 2 நிமிஷத்தில் அந்த கண்ணோ மாடோ தெளிவாக விளக்கம் சொல்லிடுறோம். வாங்குறவங்க முழுமையாக கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். 2 விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 6 பொருட்கள் கலந்தது 550 ரூபாய்க்கு ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றுலா 150 கிலோமீட்டர் வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ட்ரை தீவனம் 18 பொருட்கள் கலந்ததுங்க. 45 கிலோ பேக்கிங் 1100 ரூபாய்க்கு எல்லா ஊர்களுக்கும், அதாவது 100 to 150 kilometre வரைக்கும் மாதத்துக்கு 3 முறை நம்மளுடைய வாகனங்கள் தவிட்டை பொறுத்த வரைக்கும், தவிடு பொறுத்த வரைக்கும் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. ஒரு மூட்டை 550, இன்னொன்று 1100ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவில் கீழே வர நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி சாம்பிள் மூட்டைகள் 1 2 எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். திருப்தியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து தாராளமாக தொடர்ந்து எடுத்துக்கலாமுங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலியமாக அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, ரதிமீனா பார்சல் சர்வீஸ், A1 parcel சர்வீஸில் தீவன மூட்டைகளை போட்டு அனுப்பிட்டுருக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க மூணாவது ஈத்துங்க காராம்பசு மாடுங்க.
20 நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. மறை வெள்ளை புள்ளி இல்லைங்க. காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 கறக்குங்க. முகம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் முகம்தான் இருக்குங்க. கொம்பு ரெண்டும் பார்த்தீங்கன்னா வெளார கொம்புங்க. மூணாவது ஈத்து காராம்பசு மாடு, மறை வெள்ளை புள்ளி கிடையாது. காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். 20 நாளில் கன்று போட்டுரும். காங்கேயங்கன்று போடுறதுக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிற வரைக்கும் உத்தரவாதம் உண்டுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 85,000 ரூபாய்ங்க. காராம்பசு மாடு வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக, கொம்பு தலையில் பேர் சொல்கிற மாதிரி நல்ல அழகு லட்சணத்தில் மறை வெள்ளை புள்ளி இல்லாமல் தெளிவாக வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. காராம்பசு பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வருடங்களுக்கு முன்னாடி 1 லட்ச ரூபாயிலிருந்து ஒரு 4 லட்ச ரூபா வரைக்கும் விற்பனையான மாடுகள் தானுங்க. தற்போதைய சூழலில் வந்து பார்த்திங்கன்னா சில மாடுகள் மட்டும்தான் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுகளாக நம்மகிட்ட விற்பனைக்காக கிடைக்குது. இது நம்மளுடைய நண்பர் அவங்களுடைய மாடு, நல்ல விலை கொடுத்து வாங்கப்பட்ட மாடுங்க. 1,40,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. தலையீத்தில் 2 ஈத்து அவங்களே வச்சுருந்தாங்க. காலையும் இனச்சேர்க்கைக்கு அவங்களே வச்சுருக்கிறாங்க. மீண்டும் மறு விற்பனை செஞ்சு கொடுக்க சொல்லி நம்மகிட்ட கொடுத்துருக்குறாங்க. 85,000 ரூபாய் இதனுடைய விற்பனை விலையாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்குதுங்க. மறை இல்லை, வெள்ளைப்புள்ளி இல்லை, காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டியான காராம்பசு மாடுங்க. வண்டியில் வந்து இப்போ தான் இறங்குச்சுங்க. வீடியோக்காக எடுக்கணும் அப்படின்னு உடனே எடுக்கிறதுனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ரெட் சிந்தி கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணு, கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா 9 மாதங்கள் ஆகுதுங்க. தாய் மாடு ரெட் சிந்தி மாடுங்க. காலையில் ஒரு 4.5, சாயங்காலம் ஒரு 4, ஒரு 8.5 லிட்டர் கறக்கக்கூடிய மாட்டுக்கு பிறந்த கன்று. ரெட் சிந்தி கன்று வேணும், கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும், நல்ல குவாலிட்டியான ப்ரீடில் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த ரெட் சிந்தி கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கலாம். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. ரெட் சிந்தி மாட்டுக்கே பிறந்த ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்று, விலை 15,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. இது வரைக்கும் முகரை போடாமல் புதுசாக முகரை போட்டதுனால ஒரு புதுவிதமான உணர்வாக அது இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியான கண்ணுங்க, கிடாரி கண்ணு, சுழி சுத்தமான ஒரு காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. கன்றுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா 5 மாதங்கள் முடிஞ்சு 6 மாதங்கள் நடக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பால் வந்து தாய்மாட்டிலேருந்து பிரித்தாச்சு, அதனால் பால் காட்டணுங்கிற அவசியம் இல்லை. முடி வந்து பார்த்திங்கன்னா பால் முடி வந்து கழிஞ்சிட்டு வருதுங்க. காங்கேயம் கன்று, மயிலை கன்று, கிடாரி கன்று, 5 மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை, வால் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல கூர்வாரான ஒரு காங்கேயம் கிடாரி கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 14,000 ரூபாய்ங்க. 5 மாதமான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று விற்பனை விலை 14,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. 9 மாதம் சினை, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத ஒரு குட்டை சினை மாடுங்க. 25 நாள் ஆகுங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல குணம்ங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. ஒன்றையும் ஒன்று பால் கறந்துக்கலாமுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம், கன்று போட 25 நாள் டைமு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காலை குட்டை காலைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா 3.5 அடியிலேருந்து ஒரு 4 அடிக்குள்ளே இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. குட்டமாடு விரும்புகிறவங்க சுழி சுத்தமாக குணகுணமாக வீட்டு தேவை பாலை பூர்த்தி பண்ணுற மாதிரி லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தான் பண்ணால் போதுங்க. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை மாடுங்க. 8.5 மாதம் சினைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறக்குங்க. மாடு நல்ல கூறுவாரான அழகு லட்சணமான மாடு. ஈத்து மூணான் ஈத்து, சினை 8.5 மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காளை மயில காளை. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 49,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. குவாலிட்டியான காங்கேயம் மாடு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பில் இருக்குதுங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்குது. 8.5 மாதம் செனைக்கு உத்தரவாதம். காங்கேயங்கன்று போடும். 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்கள் பால் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறக்கும். விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனல் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.